இந்த இந்தியர்கள் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை அவங்ககிட்ட இருக்குது. அதாவது அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மைனா அடிமைத்தனத்தெல்லாம் சகிச்சுக்கிறாங்க. இப்போ ஆங்கிலேயர்கள் 300 வருஷமாக அடிமைப்படுத்துகிறாங்க, 300 வருஷமும் சகிச்சுக்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, அட்ஜஸ்ட் பண்ணு, அதான் லைஃபுன்றாங்களே. அது வந்து எந்த மாதிரியான விபத்து, அது விபரீதமானது. அந்த மாதிரி வார்த்தை இருக்குது பாருங்கள், விபரீதமானது. அந்த அந்த வார்த்தை தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ. 300 வருஷமாக இந்தியர்கள் வந்து அந்த ஆங்கிலேயர்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போயிட்டுருக்காங்க. அடிமைத்தனத்தையும் அவமானத்தையும் சகிச்சுக்கிறாங்க. அடிமைத்தனத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, அடிமைத்தனத்தை அவமானத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஆங்கிலேயர்களை 300 வருஷமாக அடிமையாக இருந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, சகிச்சுக்கிறாங்க. ஒரு அந்த சகிப்புத்தன்மை இருக்குல்ல, அந்த அட்ஜஸ்ட் எதை சகிச்சுக்கணும், எதை சகிச்சிக்கூடாது, சகித்து கொள்ள வேண்டியவற்றை தான் சகித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எதையெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு தகாத விஷயத்தெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றாங்க. கடைசியில் பார்த்தா அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்த பிராமணர்களுடைய அந்த உயர்ந்த சாதி, அதனால் ஏற்பட்ட அந்த தாழ்ந்த சாதி, அந்த இழிவுகளை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அடிமைத்தனத்தை வந்து சகிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால் வந்து சகித்து கொள்ள வேண்டியவற்றை தான் சகித்து கொள்ளணும், எல்லாத்தையும் சகிச்சு கொள்ளணும். எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுருவாங்க, வந்து சகிச்சிக்கோ சகிச்சிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக எல்லாத்துக்கும் அந்த வார்த்தையை போட்டுருவாங்க. எதை சகிச்சுக்கணும், எதை சகிச்சிக்க கூடாது. நல்ல உறவுகள், நமக்கு பிடித்தமானவர்களை நாம் சகித்து கொள்ள வேண்டும். அதுக்கு கூட நம்ம சகிப்புத்தன்மை இல்லைன்னா அவ்வளோதான். நமக்கு பிடிச்சவங்கள தான் நம்ம சகிச்சுக்கணும், பிடிச்ச வாழ்க்கையை தான் நம்ம சகிச்சுக்கணும். அதுக்கும் நமக்கு சகிப்புத்தன்மை தேவை. உங்கள் பிடிச்ச ஒரு கணவன் இருக்கான் அப்படின்னா அவனை நீங்கள் சகிச்சுக்கணும். ஏன்னா அவனால் உங்களுக்கு நன்மை ஏற்படுது, அதனால நீங்கள் அவனை சகிச்சுக்கிறதுல அதில் ஒரு நியாயம் இருக்குது. அவனை கூட உங்களுக்கு பிடிச்ச ஒரு கணவனை கூட உன்னால் சகிச்சிக்க முடியலன்னா அப்போது நீ கடைசியில் தனியாக தான் இருப்ப. பிடிச்சவங்கள கூட சகிச்சுக்க, பிடிச்சவங்கள சகிச்சுக்கிறது தான் உண்மையான சகிப்புத்தன்மை. மனிதர்களுக்கு சகிப்புத்தன்மை தேவை. ஒரு பிடிச்ச ஒரு தொழிலை சகிச்சுக்கணும். ஒரு தொழிலுங்கிறது கஷ்டம்தான், ஆனால் அது உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீ அதில் உள்ள கஷ்டங்களை சகிச்சுக்கிற. பிடிச்ச ஒரு கணவன், பிடிச்ச ஒரு மனைவி, ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களால உனக்கு நன்மை கிடைக்குது, அதனால நீ அவங்கள அந்த உறவை நீ சகிச்சுக்கிற. பிடித்த நண்பர்களை சகித்துக் கொள்கிறாய், அதனால் அவங்களால உனக்கு ஒரு உதவி ஏற்படுது ஒன்று, அதனால் நீ அவங்கள நீ சகிச்சுக்கிற. அதனால் சகிப்புத்தன்மை என்பது நமக்கு பிடித்த விஷயத்தில் இருக்கணும். ஒரு பிடித்த உறவுகளிடம் இருக்க வேண்டும், பிடித்த ஒரு வாழ்க்கை. இந்த ஊர் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் இந்த ஊர்களில் எனக்கு எல்லா விஷயமும் சந்தோஷம் தர்றது. சில கஷ்டங்கள் இருக்குது, ஆனால் நான் சகிச்சுக்கிறேன், அதில் உள்ள நன்மைகளை நினச்சிக்கிட்டு நான் சகிச்சுக்கிறேன். இப்படி தான் சகிப்புத்தன்மைக்கு இதுதான் வந்து வரையறை. நீ என்ன பண்ணுற, அவமானத்தெல்லாம் சகிச்சுக்கிற, உனக்கு பிடிக்கவே இல்லை அந்த வாழ்க்கையெல்லாம் சகிச்சுக்கிற, உனக்கு அந்த தொழில் பிடிக்கவே இல்லை அந்த தொழிலை போய் சகிச்சுக்கிற, உனக்கு பிடிக்கவே இல்லை உன் கணவன் அவனை போய் சகிச்சுக்கிற, பிடிக்கவே இல்லை உன்னுடைய மனைவி அவனை போய் சகிச்சுக்கிற, அவளை போய் சகிச்சுக்கிட்டு இருக்கிற. அது மாதிரி தான் இந்த ஆங்கிலேயர்கள் அவன் அசிங்கப்படுத்தினான் அடிமைப்படுத்தினான், அவனை போய் 300 வருஷமாக சகிச்சுக்கிட்டான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் ஒரு ஆயிரக்கணக்கான வருஷமாக அந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் மூலமாக ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை இந்த இந்தியாவில் கொடுத்தாங்க அப்படின்னா அதை சகிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆக வந்து சகிப்புத்தன்மை அளவுக்கு அதிகமாக போகும்போது அதுதான் நமது அடிமைத்தனத்துக்கு காரணமாக, அவமானத்துக்கும் அவமானம் நிறைந்த அந்த வரலாறுகளுக்கு காரணமாக இருக்குது, வாழ்க்கைக்கு அது காரணமாக இருக்குது. அதனால் சகிப்புத்தன்மைங்கிறது பிடிச்ச விஷயத்தில் சகிச்சுக்கோ, மரியாதை இருக்கா அங்கே சகிச்சுக்கோ, உன்னை ஒருத்தர் மதிக்கிறாங்களா அவங்கள நீ சகிச்சுக்கோ. பிற உயிரினங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை கிடையாது, மனிதர்களின் சகிப்புத்தன்மை கிடையாது. அதனால தான் தனித்தனியாக இருக்குது. ஆடு மாடு பாருங்கள் தனித்தனியாக இருக்குது, உறவுகளை சகிச்சுக்காது. ஆனால் நம்ம உறவுகளை சகிச்சுக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த உறவுகள் நமக்கு பிடிச்சிருந்தா சகிச்சுக்கோங்க, பிடிச்ச தொழிலை சகிச்சுக்கலாம், அதுக்கு பேர் தான் சகிப்புத்தன்மை. பிடிக்காதவங்களெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. பிடிக்காத தொழில், பிடிக்காத உறவுகள், பிடிக்காத மனைவி, பிடிக்காத கணவன், பிடிக்காத ஊர். இப்போ சென்னை உனக்கு பிடிக்கலையா, அதை ஏன்ப்பா சகிச்சுக்கிற? பயம், கோழைத்தனம், அது அவமானம், அது அருவருப்பு. உனக்கு சென்னை பிடிக்கலல்ல, வந்துரு, வெளியில் வந்துரு, எங்கே பிடிச்சிருக்கோ போய் தேடு. அந்த ஊரில் இருக்கிற அந்த ஊர்லேயும் கஷ்டம் நஷ்டம் இருக்கும், அதை போய் நீ சகிச்சுக்கோ. எந்த இடத்துலையும் உனக்கு கஷ்ட நஷ்டம் இருக்கும், இன்ப துன்பம் இருக்கும். உனக்கு பிடிச்ச ஒரு ஊரில் போய் நீ வசிக்கணும், பிடிச்ச ஒரு தொழிலை செய்யணும். எல்லா தொழிலும் கஷ்டம்தான், கஷ்டமும் இருக்கும் இஷ்டமும் இருக்கும், எல்லா தொழிலும் கஷ்டம்தான். ஆனால் அது உனக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கும்போது அந்த சகிப்புத்தன்மையே ஒரு அழகு, ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். பிடிச்ச தொழிலை சகிச்சுக்கோ, பிடிச்ச உறவுகள், பிடித்த நண்பர்கள். உன் நண்பன் உன்னை காலை வாரி விடுறான், உனக்கு நம்பிக்கையானவனா இல்லை, உனக்கு கெடுதல் ஏற்படுத்துறான், உன்னை பற்றி மற்றவன்ட்ட மாற்றி சொல்கிறான், உன் வாழ்க்கையை கெடுக்கிறான், உனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறான்னா அவனை எதுக்கு சகிச்சுக்கிற? உனக்கு உதவி பண்ணுறவனை போய் தேடு. அப்போ நீ உன் நண்பனுக்கு கெடுதல் தான் செய்கிற, அப்புறம் உன்னை எதுக்கு அவன் சகிச்சுக்கணும்னு நீ நினைக்கிற? இப்போது உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லைப்பா, ஆனால் உன் மனைவி உனக்கு உண்மையாக இருக்கணும், உன்னை சகிச்சுக்கணும்னு நீ ஏன் நினைக்கிற? உன் மனைவி இப்போ வந்து உன் மனைவி வந்து உனக்கு பிடிக்கலப்பா, ஆனால் அவள் வந்து உன்னை சகிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற. அந்த மாதிரி பிடிக்காதவங்களும் நம்மளை சகிச்சுக்கணும், நம்மளை மற்றவங்களுக்கு பிடிக்கலனாலும் அவங்க நம்மளை சகிச்சுக்கணும்னு நினைக்கிற. இந்த மாதிரி சகிப்புத்தன்மை வந்து சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எது சகிப்புத்தன்மை? நமக்கு பிடிச்சிருக்கணும், நமக்கு நல்லது செய்யணும், அவங்கள தான் நம்ம சகிச்சுக்கணும். அதுபோல் நாமளும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். யாருக்கு நீ நல்லது செய்கிறியோ அவங்க தான் உன்னை சகிச்சுக்கணும்னு நீ நினச்சிக்கோ. நீ மற்றவங்களுக்கு கெடுதல் செய்வ, ஆனால் நீ அவங்க வந்து உன்னை சகிச்சுக்கணுமா? நீ உன் மனைவிக்கு கெடுதல் செய்வப்பா, அவளை அவமானப்படுத்துவ, அடிப்ப, ஆனால் அந்த மனைவி உன்னை சகிச்சுக்கணுமா? அதனால் நீ உன்னை வந்து மற்றவங்க சகிச்சுக்கணும்னா மற்றவங்களுக்கு நீ நல்லது செய், மற்றவங்களுடைய நம்பிக்கையான ஒருவராக நீ இரு, அப்போ தான் அவங்க வந்து உன்னை சகிச்சுப்பாங்க. ஆனால் சகிப்புத்தன்மைக்கான இலக்கணம் இதுதான்.